நகைக்கடையில் சும்மா குரு உங்களுக்கு வேலை செய்யல சார், பணம் வரல, சும்மாவே இருக்கேன் சார், நகைக்கடையில் போய் சும்மா ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க. சார் சுக்கிரன் ஆக்டிவிட்டே ஆக மாட்டேங்கிறாருன்னா துணிக்கடையில் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாங்க. சுக்கிரனால பிரச்சனை அப்படின்னா சலூன் கடை பக்கமே போகாதீங்க. இதில் பாசிட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இருக்கு. சார் கடன் அதிகமாயிருச்சு, இந்த கடன் குறையணும், எங்கே போனால் கடன் குறையும்? சலூன் கடையில் போய் பத்து நிமிஷம் உட்காந்து முடி வெட்டுறதை பார்த்தீங்கனாலே கடன் குறையும். முடி என்னது? கதை கேது தானே, கடன் தானே கேதுனா. அப்போ அதை வெட்டி விடுறதை பார்க்கும்போது என்னங்க, நம்ம கடனை வெட்டி விடுறாங்களா? இதுக்கு மேலே ஈஸியாக பரிகாரம் எப்படி எடுக்கிறது? புரியுதுங்களா சார்? சுக்கிரன் சிறுபணம், குரு பெரிய பணம். இந்த பெரும் பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னாலே நம்ம சில ஒரு சில விஷயங்களை ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும்.